வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் மேச ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்கள் என்ன சாதகம் என்ன பாதகம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே 12 ராசியிலுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என பஞ்ச பூதங்களையுமே உள்ளடக்கியதாக இருக்குங்க. ஆனால் ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களின் குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று நிச்சயமாக இருக்குங்க. அதே போல தான் மேசம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்களின் பஞ்சபூதங்களில் ஒன்றானது தாங்க நெருப்பு குணம். பொதுவாகவே இவங்கக்கிட்ட இந்த குணம் அதிகமாக இருக்குங்க. மேச ராசிக்காரங்க எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்த வித பிரச்சனைகளையும் சவால்களையும் தைரியமாக இவங்க கையாளுவாங்க. மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேச ராசிக்காரர்களிடம் நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை நம்மளோட வாழ்க்கையில் நாம் சந்திக்க முடியுங்க. இந்த ராசிக்காரருங்க உடலில் பல ஆற்றல் இருக்குங்க. ஆனால் அது அவர்களின் சோம்பேறித்தனத்தால் வீணாயிட்டே போகுங்க. மேச ராசியினருக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்குங்க. இதனால தான் இவங்க விரும்புகிற காரியத்தை முடிக்கிறதுல அதிக கவனத்தோட இவங்க செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, மற்றவங்க மேச ராசியினரை விரும்புவதற்கும் கூட சில காரணங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் மேச ராசியா இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மேச ராசிக்காரங்க நாங்கள் சொன்னதில் எந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த வீடியோ வரப்போகும் நாட்களில் மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையணும்னு நம்புகிறோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் வந்துட்டு சூரிய வழிபாடை தினம்தோறும் காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்வில் அனைத்து இன்பங்களையுமே ஏற்படுத்தி தருவாருங்க சூரிய பகவான். ஏன்னா நீங்கள் வந்துட்டு நெருப்பின் குணங்கள், அதாவது சூரிய பகவானோட குணங்கள் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. அதனால தான் வந்து சொல்கிறோம். மேலும் நீங்கள் வந்துட்டு சூரிய பகவானை தினந்தோறும் வழிபட்டு வருவதன் மூலம் பல நன்மைகளையுமே அவர் உங்களுக்கு தருவாருங்க. இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சூரிய பகவான் போற்றி என 3 முறை கமெண்டும் செய்யுங்க. சூரிய பகவானோட முழு சக்தியும் உங்களுக்கு கிடைக்க நாங்கள் எங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, உங்களுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் வரப்போகும் நாட்கள்ல அப்படிங்கிறத பார்க்கலாம் நண்பர்களே. அதற்கு முன்னாடி கருங்காலி மோதிரம் அணிவதால் எவ்வளவு நன்மைகளை அடைய முடியுங்க. அதில் ஒன்று, கந்திருஷ்டி கோளாறுகளிலிருந்து கண்டிப்பாக விலக முடியுங்க. ஸ்க்ரீனில் தெரிகிறது ஒரிஜினல் கருங்காலியால் செய்யப்பட்ட கருங்காலி மோதிரம்ங்க. இதை வாங்கி அணிந்து பல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். எங்களது வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே. உடனே ஃபோனை எடுங்க, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் செஞ்சு உங்களது ஆர்டரை பிளேஸ் பண்ணி கருங்காலி மோதிரத்தை வாங்கி அணிந்து பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே.
மேலும் மேச ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் நாட்களில் பண வசதி என்பது திருப்திகரமாக அமையுங்க. ஆனாலும் சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்றுதாங்க விலகும். அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் செய்ய நேரிடுங்க. அதன் பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை காணப்படுங்க. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்து தீரும் வாய்ப்புமே இருக்குங்க. அதன் பிறகு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் யாரிடமும் எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாமல் இருந்தால் உங்கள் மனம் நிம்மதி பெறுங்க. வழக்குகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்குங்க. சகோதரர் வகையில் உங்களுக்கு அனுகூலம் நிறையவே இருக்குங்க. எதிர்பார்த்த அனைத்து நற்செய்தியுமே உங்களுக்கு அடுத்த 7 நாட்களில் நடக்குங்க. அலுவலகத்தில் வழக்கமான நிலையே காணப்பட்டாலும் கூட சலுகைகள் எதையுமே நீங்கள் இந்த வாரம் எதிர்பார்ப்பதற்கு ஒரு கட்டாயம் இல்லைங்க, அவசியமும் இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சலுகைகள் கிடைக்காதுங்க. சக ஊழியர்களுடன் நீங்கள் ரொம்பவும் எச்சரிக்கையாக பழகணுங்க, எச்சரிக்கையாகவும் இருக்கணுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மை. மேலும் வியாபாரத்தில் பொறுத்தவரை விற்பனை அதிகரிக்கிறதோட உங்களுக்கு லாபத்தை எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். கடன் கொடுக்கறது வாங்கிறது இந்த இரண்டையுமே நீங்கள் இந்த வாரம் தவிர்த்துடணுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எல்லாமே ஓரளவு மன நிறைவு தரும் வாரம்னே சொல்லலாங்க. அலுவலகத்தில் செல்லும் பெண்களுக்கு எல்லாமே எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் வாரம்னே சொல்லலாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் என்னன்னு பார்த்தா 11, 16 இந்த 2 தினங்களுமே அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 4, 6ங்க. நீங்கள் வந்துட்டு பெண்கள் எல்லாமே ஆஞ்சநேயரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வேலையில் ஏற்படும் கஷ்டங்களிலிருந்து விடுபட ஆஞ்சநேயர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஆஞ்சநேயர் ஸ்லோகங்களை உங்கள் வீடுகளில் பாராயணம் செய்ய விடுவதும் ஒரு நல்ல பலனை தருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேச ராசிக்காரங்க எப்பொழுதுமே குறும்புத்தனம் நிறைந்தவங்களாக தாங்க இருப்பாங்க. இவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது இயல்பாகவே அதிகமாக இருக்குங்க. குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவங்கன்னே சொல்லலாங்க இந்த மேசராசிக்காரங்களை. மேசராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை போல் குணமும் இருக்குங்க. சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயமா மாத்துறதுல இவங்க ரொம்பவும் திறமை கொண்டவங்கன்னே சொல்லலாங்க. மேச ராசியினர் நகைச்சுவை தன்மையால் அவங்கள சுற்றி இருக்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பதுடன் அவங்களது கவலைகளையும் மறந்து மகிழ்ச்சி அடைய செய்கிறவங்க தாங்க இந்த மேசராசிக்காரங்க. மேலும் உங்களுக்கு தெரிந்த மேசராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வரலாற்று கூறுபடி பார்த்தா செவ்வாயே போரின் கடவுள் என்று கூறுவாங்க. மேச ராசியினரை செவ்வாய் ஆள்றதுனால அவங்களுக்கு தைரியம் சற்று அதிகமாகவே இருக்குங்க. இந்த காரணமா இவங்க வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டா அதை நான் முடிக்கிற வரைக்கும் தன்னம்பிக்கையோட தைரியமா அந்த வேலையை செஞ்சு முடிச்சே ஆகணும்னு சொல்லி அந்த காரியங்களை செய்து முடிப்பாங்க. பிரச்சனை அப்படின்னு வந்துட்டா இவங்களை நம்பி வருவோருக்கு சாகும் வரை அவங்க கிட்ட பாதுகாப்பா அவங்கள வச்சு காப்பாத்துற குணம் இயல்பாகவே இவங்க கிட்ட அதிகமா இருக்குங்க. மேசராசிக்காரங்க எப்பொழுதுமே அமைதியானவங்க, மன உறுதி கொண்டவங்களாக தாங்க இருப்பாங்க. மேலும் வந்துட்டு பொதுவாக மேசராசியில் வந்துட்டு ஆண் ராசி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இவங்களுக்கு காதல் வந்துட்டு வரும்பொழுது பழைய காலத்து முறைப்படி தான் பழகுவாங்க. உதாரணமாக பெண்களை தெய்வமாக மதிக்கிறது, அவங்களுக்கு கஷ்டம் தராமல் வகையில் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி தாங்க இருப்பாங்க. மேலும் அப்புறம் மேச ராசியினர் பெண்களை ஒரு ராணி போல நடத்துவாங்க. அவங்க வந்துட்டு பாசத்தை கூட ஒரு வித கோபமாக வெளிப்படுத்துகிறவங்களாக தாங்க இருப்பாங்க இந்த மேசராசியில் இருக்கவங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பல விஷயங்களில் அதிக ஆர்வம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. குறிப்பாக காதல்னு வரும்போது அவர்களின் ஆர்வத்தை சொல்லவே தேவையில்லைங்க. அவங்க வாழ்க்கையை உற்சாகமாகவும் அழகாகவும் மாற்றும் ஆற்றல் இயல்பாகவே அவங்க கிட்ட இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு சட்டென்று எந்த உதவியும் செய்திட கொஞ்சம் யோசிப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டா அதை சிறந்த முடியல அவங்களுக்கு உதவிங்கிறத கட்டாயம் செஞ்சுருவாங்க. எது சரி எது தவறு என்று ஆராய்ந்த பிறகுதான் அவங்க ஒரு உதவியவே செய்வாங்கன்னே சொல்லலாங்க. இது சில சமயங்களில் வரவேற்கத்தக்க விஷயங்கள்னாலும் கூட பல நேரங்களில் இது வந்துட்டு பல நிலைகளில் அவங்களுக்கு நன்மையை தருங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே தீர யோசித்து சிந்திச்சு செயல்படுத்தினால் அதில் நல்ல வெற்றியும் அதுக்கு சரியான விடையும் கிடைக்குங்க. அது வந்துட்டு மேசராசிக்காரங்கிட்ட இயல்பாகவே அந்த குணமும் அந்த ஆற்றலுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரங்க மிகவும் மன உறுதி கொண்டவங்களாக இருப்பாங்க. மிகுந்த சுயமரியாதையை அவங்க எதிர்பார்ப்பாங்க. மேலும் அவங்க வந்துட்டு எந்த ஒரு கஷ்டமான காரியத்தையுமே செய்ய தயங்க மாட்டாங்க. மேசராசிக்காரங்க வாழ்க்கை துணையை பெறுவது பெரும் அதிர்ஷ்டங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு தங்களை நேசிப்பது போலவே பிறரையும் அதிக அளவில் நேசிப்பாங்க. அதனால மேசராசிக்காரங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம் தாங்க. மேலும் இவங்க வந்துட்டு போட்டின்னு வந்துட்டா முதல்ல நிற்பாங்க. எவ்வளவு கடினமான போட்டிகளாக இருந்தாலும் கூட சரிங்க, அதில் இருந்து எப்போதுமே பின்வாங்க மாட்டாங்க. இவங்க கிட்ட போட்டி போடும் நபர்கள் சற்று கவனமாக தாங்க இருக்கணும். அவங்களுக்கு விளையாட்டு திறன் இயற்கையாகவே நிறைய இருக்குங்க. வெற்றி பெறுவதே அவர்களின் குறிக்கோளாக இருக்குங்க. அவங்கள போட்டித்திறன் அவங்க செய்யும் எல்லாத்துலேயுமே மிக சிறந்தவர்களாக இருக்க அவர்களை தூண்டுதுன்னே சொல்லலாங்க. மேச ராசியில் இருக்கவங்க அவங்களது குடும்பத்தை தாங்க முதல்ல பார்ப்பாங்க. அதன் பின் தான் எல்லாமே. எவ்வளவுதான் கோபக்காரராக இருந்தாலும் கூட சரிங்க, அவங்க தன் குடும்பத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. குடும்பத்தில் உள்ள அனைவர் மீது பாசமும் மரியாதையும் அதிக அளவில் வச்சிருப்பவங்களாக தாங்க இருப்பாங்க. மேச ராசியினர் வந்துட்டு அவங்களது குடும்பத்தை இறுதி வரை பாதுகாப்பாக வச்சிருப்பாங்க. நீங்கள் கூட நல்லா யோசிச்சு பாருங்க, பெற்றவங்களை நல்லா தாங்குறவங்க அதிகமாக மேசராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. மேசராசிக்காரங்க தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்தால் அனைத்து விஷயங்கள்லையுமே வெற்றி பெறுவாங்க. அதே போல தாங்க நகைச்சுவை உணர்வுமே அனைவரையுமே கவர்ந்து இழுத்துடும். மேசராசின்னு சொன்னாலே உற்சாகப்படுத்தும் ராசினே சொல்லலாங்க. அனைவருக்குமே இந்த ராசிக்காரங்களை அதிகமாக விரும்புகிறவங்களா தாங்க இருப்பாங்க. அனைவருக்குமே இவங்களை பிடிச்சிடுங்க.
ஒரு குழந்தை பிறந்ததுமே அதன் தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம்னு குறித்து வச்சுட்டு ஜாதகம் எழுதி வைப்பாங்க. மொத்தம் 12 ராசி இருக்குங்க. அதில் எப்பவுமே முதன்மையானது மேன்மையானது mesam ராசி தாங்க. mesam ராசியில் பிறந்திருக்கலாமே என்று பலரும் ஏங்குவாங்க. ஏன்னா அவ்வளவு அம்சம் நிறைந்தது இந்த மேச ராசிங்க. ஏன் அவ்வாறு ஆசைப்படுறாங்கன்னு பார்த்தா மேச ராசியின் குணாதிசயம் ரொம்ப நல்லதாக இருக்கும், குணங்கள் ரொம்ப நல்லதாக இருக்கும், அன்பானவங்களாக இருப்பாங்க, ரொம்ப பண்பானவங்களாக இருப்பாங்க. அதனால தாங்க உங்கள் கூட இருக்கவங்கள்ட்ட மேசராசிக்காரங்கிட்ட நீங்களே பார்த்தா தெரியுங்க, அவங்களது மேன்மை அதிகமாக இருக்கும், ரொம்பவும் நல்லவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் அனைத்து உதவியும் செய்கிறவங்க மேசராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு நேரம் மேசராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க, என்ன பலன் அவங்களுக்கு இருக்குது, மேலும் அவங்க எவ்வளவு மேன்மையானவங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக அமையணும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிக்கணும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே.